திரு கங்கப்பா IAS அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கார். இவர் வந்து வேலூர்ல கலெக்டராக பணிபுரிந்திருக்கிறார். அந்த பகுதி மக்களின் மனதில் வெகுவாக இடம் பிடித்த ஒரு கலெக்டர்னா அதை இவரை சொல்லலாம் சார். அப்பேற்பட்ட ஒருத்தருடைய இந்த இறப்பு என்பது மக்கள் மனதில் பெரும் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எவ்வளவோ கலெக்டர்ஸ் வந்து வராங்க, அவங்களோட டியூட்டி பண்ணுறாங்க, ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
நீங்கள் சரியாக சொன்னீர்கள். இப்போ வந்து மக்களின் மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு ஒன்று சொல்லலாம். இப்போ அதானே சொல்கிறாங்க, மக்கள்கிட்ட அதிக செல்வாக்கு பிடித்த பியூரோக்ராட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, அதே மாதிரி ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டாலும் மக்களின் முதல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது கிண்டலாக சொல்கிறது. ஆனால் உண்மையிலேயே மக்களுக்காக சேவை செய்தவர். அதனால தான் மக்களின் ஜனாதிபதினு அப்துல் கலாம் சொன்னாங்க. அதே போல் இவர் மக்களின் மாவட்ட ஆட்சியர். நீங்கள் சொன்னீங்க வேலூரில் இவர் கலெக்டராக இருந்தார் அப்படின்னு, மிக சரி. அதற்கு முன்பு இவர் தஞ்சாவூரில் கலெக்டராக இருந்த பொழுது தான் 1980 ஆண்டுகளில், அதற்கு முன்னால் வரைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறாமலே இருந்தது.
ஓகே.
இவர் அங்கே மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுதுதான் மிக பிரம்மாண்டமாக அந்த பெரிய கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றது அப்படிங்கிறது.
ஓ.
அப்பையிலேருந்தே இவருடைய மன ஓட்டம் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது இந்து தர்மத்தின் மீதும் இந்த தேசத்தின் மீதும் எவ்வளவு அபிமானமும் அர்ப்பணிப்பு உணர்வும் கொண்டவர். அதாவது தெய்வ பக்தி மிகுந்ததுனால மக்களிடம் அந்த சேவைங்கிற ஒன்றை மட்டும் இவர் செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ தஞ்சாவூர்லேருந்து அடுத்தது வேலூர் வர்றார். வேலூரில் கிட்டத்தட்ட வேலூரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, மன்னன் இல்லாத கோட்டை, மரங்கள் இல்லாத மலை, தண்ணீர் இல்லாத ஆறு, சாமியே இல்லாத கோயில். சாமியே இல்லாத கோயில்னா என்னையா சொல்கிற அப்படின்னா, ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் வந்து அந்த மூலவர் வந்து பிரதிஷ்டை செய்ய முடியாமல் இருந்தார். ஏற்கனவே இஸ்லாமிய படையெடுப்புனால அது அங்கங்கே இருந்தது. பிறகு அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது 100 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஒரு பெரிய போராட்டமாக இந்துக்களுக்கு இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பல்வேறு கால கட்ட போராட்டங்களில் ஒரு சில போராட்டங்களில் ஈடுபட்டதுனால வழக்கே ஒருவர் மீது இருந்திருக்கிறது. அவர் யாருன்னு சொன்னால் உங்களுக்கு எளிதாக விளங்கும். திருமுருக கிருபானந்த வாரியார்கள் அவர்கள் மீதே வழக்கு உண்டு. ஏன்னா அவருக்கு உள்ள கிடக்கை இருந்தது, இந்த ஜலகண்டேஸ்வரில் அந்த சிவனை வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு. அதோடு இந்து முன்னணி அப்போ தான் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. ஆர்எஸ்எஸும் இந்து முன்னணியும் சேர்ந்து வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களுடைய முன்னெடுப்புனால ஜலகண்டேஸ்வரரில் அந்த கோயிலில் அந்த சுவாமியை பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும், எப்பாடுபட்டாவது இந்துக்களுடைய உரிமையை மீட்க வேண்டும் என்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்எஸ்எஸ் உடைய இப்பொழுது மறைந்த வீரபாகு அவர்கள் இது வந்து முன்னின்று தலைமையேற்று மிக சிறப்பாக செய்து மக்களை திரட்டி மக்கள் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய அந்த வேட்கையை ஏற்படுத்தணும். முதல்ல அவங்களும் அதில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மிகப்பெரிய அளவிலே பிரச்சாரம் செய்தது இந்து முன்னணியும் ஆர்எஸ்எஸும். அதன் வாய்ப்பாக பெரிய அடுத்தடுத்த போராட்டங்கள்லாம் செய்து இது பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதற்கு மிக பேருதவியாக இருந்தவர் கங்கப்பா. இப்போ நீங்கள் சொன்னீங்க எத்தனையோ பேர் வராங்க போகிறாங்க, சில பேர் போகிறதே தெரியாது. ஆனால் கங்கப்பா போன்ற ஆட்சியாளர்கள் ஏன் தனித்துவமாக தெரிகிறார்கள் அப்படின்னா, மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணம் என்ன இருந்தது, அவங்க ஏன் இப்படி போராடுறாங்க, அந்த போராட்டத்தில் நியாயம் இருக்கிறதா, அந்த போராட்டத்தை யார் வந்து தடுக்க முனைகிறார்கள், அவர்களுடைய பின்புலம் என்ன, எதனால் அவங்க தடுக்க நினைக்கிறாங்க, இவங்க ஏன் அந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இதனுடைய வரலாற்று பின்னணி எல்லாம் புரிந்து கொண்ட ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கிறதுனால இந்துக்களுடைய கோரிக்கை நியாயமானது அப்படின்னு அவர் முடிவு செய்து நாம் எடுத்த போராட்டத்திற்கு அவர் ஆதரவாக இருந்தார். ஆதரவாக இருந்தார் என்பதை விட உண்மையின் பக்கம் அவர் நின்றார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான தெய்வ நம்பிக்கையும் தேசபக்தியும் நிறைந்தவர் கங்கப்பா அவர்கள். அவரை மிக சிறப்பாக அவருடைய டென்யூரில் எல்லாம் முடித்துவிட்டு ரிட்டையர் ஆன பிறகு இப்போ ஒரு தெய்வ பக்தியும் ஒருத்தருக்கு இருக்குது, தேசபக்தியும் இருக்குது. அடுத்தது அவர் என்ன செய்வார் சொல்லுங்களேன் நீங்களே?
மக்கள் பணி செய்வாங்க.
என்ன மாதிரி மக்கள் பண்ணி, அவருக்கு ஒரு அரசியல் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, அர்ஜி இருக்குது, ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறார், எங்கே போவார் அவர்?
கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தான்.
அப்படித்தான் அவர் பெங்களூரில் இருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு மக்கள் பணியாற்ற அவர் முற்பட்டு பல்வேறு பொறுப்பில் இருந்தார். கடைசியாக வந்து கோ கன்வனர் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பிஜேபியோட செல்லு இருக்குது கர்நாடகாவில். தமிழகத்தில் அப்படி ஒரு செல் இருக்கான்னு தெரியல, கர்நாடகாவில் அந்த ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவில் கோ கன்வனராக இருந்திருக்கிறார். இப்போ அவருடைய வேலையோடு சேர்த்து இதை நீங்கள் பொருத்தி பார்க்கணும். அவர் வேலூர் கலெக்டராக இருக்கும் பொழுது பாலாறு நதி பாதுகாக்கப்பட வேண்டும், அவர் அதுக்கு வந்து ஒரு ரோடு மேப் போடுறார், ஒரு திட்டங்கள்லாம் போட்டு இதையெல்லாம் இப்படி இந்த பாலாறை நம்ம செஞ்சோம்னா அடுத்த பல தலைமுறைகளுக்கு தண்ணீர் பிரச்சனையே இந்த வட ஆற்காடு மாவட்டங்களில் இருக்காது இந்த திட்டத்தை எல்லாம் நாம் செய்ய வேண்டும்னு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி அரசு கையில் கொடுக்கிறார். எப்போதும் போல அரசு இது போன்ற உண்மையான மக்கள் சேவைக்காக இருக்கக்கூடியவர்களுடைய விஷயத்தை வந்து அவங்க செவிமடுக்க மாட்டாங்க இல்லையா? அதே போல் கங்கப்பா அவர்களுடைய ரிப்போர்ட்டையும் அவங்க கண்டுகடலை. இப்போ பாலாறுல மணல் திருட்டு மட்டும்தான் <laughs> நடந்துகிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்பொழுதும் பல இடங்கள்ல அந்த தண்ணீர் பிரச்சனைக்கு காரணம் கங்கப்பா போன்றவர்களுடைய ஃபோர்சைட்டட்னஸ். இன்னும் எப்படி இது ஆகும், இதை நம்ம ஒழுங்காக பராமரிக்கலைன்னா என்ன ஆகும்னு அவர் என்ன அச்சப்பட்டாரோ அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே தான் அரசு இது போன்ற உண்மையான மக்கள் சேவை செய்யக்கூடிய ரிப்போர்ட்டையோ அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு நடக்க வேண்டும். அதோடைய இப்போ கங்கப்பா அவருடைய இந்த திட்டங்கள் வந்து சரியாக நிறைவேற்றப்பட்டு இருந்தார் இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆகவே அவரை பற்றி நாம் நினைவு கூறும்போது ஒரு விஷயத்தை தான் நம்ம நினைக்கணும். ஒன்று, அவர் நம்முடைய 100 ஆண்டு கால போராட்டத்திற்கு ஒரு வடிகாலாக ஜலகண்டேஸ்வரர் இருந்தது கோயிலில் வந்து சுவாமி பிரதிஷ்டை செய்யப்படுவதற்கு அவர் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். பல ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்த தஞ்சை பெரிய கோயில் கும்பாபிஷேகம் நடப்பதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். ஆகவே அந்த சிவனுடைய பொற்பாதத்தில் வந்து அடைஞ்சிருக்கிறார். அவருக்கு நம்முடைய பிரார்த்தனை.